வணக்கம் நண்பர்களே, இது நம்ம thaiyalthurai YouTube channel. இப்போ நம்ம JVS textiles and Taylor கடையில் இருக்கோம். நம்ம கடை பெயர் வந்து JVS textiles and Taylor. நம்ம JVS Taylor அப்படின்னு தான் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் துணி கடையாக நம்ம எக்ஸ்ட்ரா திரு விரிவுபடுத்தணும். துணி கடையை வந்து ஆரம்பிச்சதுக்கப்புறம் JVS textiles and Taylor அப்படின்றத நம்ம பதிவில் நம்ம பதிவு பண்ணி நம்ம அந்த கடையை நடத்திட்டு இருக்கோம். ஒரு பதினஞ்சு பதினெட்டு வருஷமாக நம்ம ஒரே பகுதியில் இருக்கிறோம். நமக்கு வந்து முப்பது வருஷமாக ஆல்ரெடி வந்து ஒரு முப்பது வருஷம் நம்ம டெய்லரிங் தையல் துறையில் அனுபவம் இருக்குது. ஏற்கனவே நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த காணொலி எதுக்காக அப்படின்னா, நம்ம வேலை வாய்ப்பை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? பிஸியாக இருக்கணும் டெய்லர், நம்ம வந்து நம்மளும் நாலு டெய்லருக்கு வேலை கொடுக்கணும், நம்மளும் நல்லா பிஸியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நைட்டிலாம் ஓடிட்டு இருக்கு. நமக்கு வந்து நைட்டி என்ன அப்படி எதனா ஓடுதுன்னா, நமக்கு வந்து மெட்டீரியலாக காமிச்சு கஸ்டமைஸ் பண்ணி தைக்கிறோம். ரெடிமேட் நைட்டி கிடையாது, இதெல்லாம் கஸ்டமருக்கான கஸ்டமைஸ் பண்ணி அவங்களுக்கு அளவு எடுத்து தைக்கிறோம். இதே மாதிரி இப்போ நம்ம வேலை வாய்ப்பை வந்து நம்ம அதிகப்படுத்திக்கணும். நம்ம வேலை சுடிதார் ப்ளவுஸ் எல்லாமே தைச்சிக்கிட்டே இருக்கோம், மகளிர் ஆடைகள் தைச்சிக்கிட்டு தான் இருக்கோம், அதுவும் ஆர்டர் எடுத்து தைக்கிறோம். ப்ளஸ் நம்ம வந்து இப்போ நான் கட் பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அஜ்ரக் பிரிண்டில் நைட்டிக்கு வர்ற மாடல் தான். ஆனால் டாப் மெட்டீரியல் இது. டாப்புக்கும் தைக்கலாம், நைட்டியும் தைக்கலாம். இப்போ இது வந்து டாப்புக்காக தைச்சிட்டு இருக்கோம். ஒரு கஸ்டமருக்கு வந்து நைட்டி ரெண்டு நைட்டியும் ப்ளஸ் ஒரு டாப்பும் தைக்கிறோம். இது ட்ரையல் தான். அவங்க இதை பார்த்துட்டு திரும்ப வேணா நிறைய எடுத்துக்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா காட்டன் துணினால இது ஜிஎஸ்எம் அதிகமாக இருக்கும், நல்லாவே இருக்கும். நைட்டியாவும் தைக்கலாம், டாப்பாகவும் தைக்கலாம் அப்படின்றதுனால அந்த கிளாத்தோட டிசைனும் டாப் டிசைனு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்காங்க. இப்போ நம்ம கஸ்டமர்ஸ் வந்து எல்லாருமே வந்து நிறைய வந்து இதெல்லாமே ஆர்டர் வந்து இதெல்லாம் ஆர்டர் எடுத்து வச்சிருக்கோம். இன்னும் கட்டிங் பண்ணி தைக்கணும். அஞ்சு நைட்டி, எட்டு நைட்டி, மூணு நைட்டி அப்படின்னு சொல்லி அவங்க ஒருத்தவங்க அளவு நைட்டி கொடுத்துருவாங்க. நம்ம தைச்ச நைட்டியை திருப்பி கொடுப்பாங்க. எல்லாமே அளவு எடுத்து தைக்கிற மாதிரி தான். இப்போ இது கூட நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கஸ்டமருக்கான ஆர்டர் எடுத்து வச்சிருக்கோம். இது இதெல்லாமே தைக்க வேண்டியது கட்டிங்காக எல்லாமே மடித்து வச்சிருக்கோம், லே போட்டு வச்சிருக்கோம். திரும்ப அப்படியே கட்டிங் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு எல்லா கஸ்டமருக்கு வந்து நம்ம வந்து இது என்னன்னா, நம்ம வந்து ஒரு வேலை வாய்ப்பை, நம்மளோட வேலை வாய்ப்பை இன்னும் நம்ம வந்து அதிகப்படுத்திக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் நான் அதை ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. நம்மக்கிட்ட வந்து மெட்டீரியலாக இருக்குது. இந்த மெட்டீரியல் எல்லாமே நைட்டி மெட்டீரியல் தான். இதை டாப்பாகவும் கன்வெர்ட் பண்ணி தைக்கிறவங்க தைச்சிடறாங்க. இப்போ இதெல்லாம் சொன்னேன் இல்லையா, அஜ்ரக் பிரிண்ட் சொன்னேன் இல்லையா, இது வந்து துணி வந்து சூப்பராக இருக்கும். டிசைன்ஸ் வந்து இப்போ இது நல்லா இருக்கும். டாப் டிசைனுக்கு வர டிசைன் இது. டாப்புக்கு தனியாக நம்ம துணி வச்சிருக்கோம், நைட்டிக்கு துணி வச்சிருக்கோம். இப்போ நைட்டியாக நமக்கு வந்து இதெல்லாம் வந்து நம்ம இது மாதிரி மெட்டீரியலாக கஸ்டமருக்கு காமிச்சு இது மட்டும் நிறைய நம்ம ஹோல்சேலுக்கு கொடுத்துட்ருக்கோம் நம்மகிட்ட. அதனால அதிகமாக வச்சிருக்கோம். நாங்கள் எப்படி ஆரம்பித்தோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் எப்படி ஆரம்பித்தோம் அப்படின்னா, நம்ம வந்து முதல்ல ரீட்டெயிலாக தான் நம்ம வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். தையல் கடை தான் போட்டிருந்தோம், JVS Taylor அப்படின்னு டெய்லர் கடை போட்டிருந்தோம். அது கூட வந்து நம்ம வந்து இந்த nighty material, blouse bit, churidar பிட்டுலாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு நம்ம டேபிளில் வச்சிருவோம். கட்டிங் டேபிள்லேயே ஒரு ஓரமாக நான் வச்சிருப்பேன். கஸ்டமர் வருவாங்க, இது என்னப்பா இது அப்படின்னு கேட்பாங்க. நைட்டி மெட்டீரியல் அப்படின்னு சொல்லுவோம். உடனே ப்ளவுஸ் தைக்க கொடுக்க வரவங்க, சுடிதார் தைக்க கொடுக்குறவங்க, சரி எனக்கு ஒரு நைட்டி தைச்சாங்க, ரெண்டு நைட்டி தைச்சாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எடுப்பாங்க.
அப்போ அதை நம்ம கஸ்டமருக்கு நம்ம அதில் ஒன்று அளவு எடுத்து சுடிதார் எப்படி தைக்கிறோமோ, ப்ளவுஸ் எப்படி தைச்சு தரமோ அதே மாதிரி அளவு எடுத்துட்டு பைப்பிங் மாடல் வேணுமா, எலாஸ்டிக் மாடல் வேணுமா, ஜிப்பு மாடல் வேணுமா, எப்படி வேணுமோ அது மாதிரி உங்களுக்கு தைச்சு தரோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் தைச்சு கொடுத்து அவங்க பரவாயில்ல நல்லா இருக்குப்பா, எனக்கு வந்து இதில் ரெடிமேட் நம்ம எடுக்கிறத விட இது வந்து ஆல்ட்ரேஷன்லாம் பண்ண தேவையில்ல. ஏன்னா ரெடிமேட் வாங்கினாக்கா அது வந்து நம்ம வாங்கி ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணணும். அதை ஆல்ட்ரு பண்ணிட்டு திரும்ப அப்படி பண்ணால் கூட சோல்டர்லாம் வந்து இறங்கி நிற்கும் சைடில் பிடிச்சா கூட. அப்போ அது சோல்டர்லாம் சரி பண்ண முடியாது. அப்போ நெக்கு லோவாக இருக்கும், இல்லை ஒரு ரொம்ப ஆல்ட்ரு பண்ணாலும் அந்த அளவுக்கு க கரெக்டாக ஃபிட்டாக இருக்காது. அப்போ நம்ம இந்த சுடிதாருக்கு எப்படி அளவு எடுத்து ப்ளவுஸ்க்கு எப்படி அளவு எடுத்து தைக்கிறோமோ அது மாதிரி நைட்டியும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி அவங்களுக்கு அளவு எடுத்து குறிப்பிட்ட அளவுகள் எடுத்து அவங்களுக்கு என்ன மாடல் வேணும்னு கேட்டு அவங்களுக்கு நம்ம தைச்சு கொடுத்து அதில் வந்து அவங்க நல்லா இருக்குது அப்படின்னோடனே அவங்க பார்த்தீங்கன்னா அது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் மெட்டீரியல் அதிகமாக வாங்கி வச்சோம். அப்படியே சுடிதார் மெட்டீரியல் வச்சோம். முதல்ல நைட்டி தான் வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் சுடிதார் மெட்டீரியல் கூட ஆட் பண்ணோம். அதுக்கப்புறம் ப்ளவுஸ் பிட்டுங்க கொஞ்சம் வச்சோம். நம்மகிட்டே வர அவங்க பிட்டு கொண்டு வருவாங்க, இருந்தாலும் நம்மகிட்ட நாலு எடுத்து ரெண்டு எடுப்பாங்க. அப்போ நம்ம என்ன ஆகுதுன்னா நமக்கு அதில் ஒரு பிட்டு வியாபாரம் ஆன மாதிரி ஆச்சு. ப்ளஸ் வேலையை நம்ம ரெண்டு ப்ளவுஸ் தைக்க வேண்டிய நாலு ப்ளவுஸ் வந்துடும். அவங்க ரெண்டு கொண்டு வந்திருப்பாங்க, இங்கேருந்து ரெண்டு எடுப்பாங்க. அதே மாதிரி சுடிதார் ஒன்று கொண்டு வருவாங்க, நம்மகிட்ட இருந்து ஒன்று எடுப்பாங்க. பிடிச்சிருந்துன்னா அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப ரொட்டேஷனாக வந்துட்டே இருப்பாங்க, திரும்ப திரும்ப வருவாங்க. அதே மாதிரி தான் நைட்டி வந்து நம்மகிட்ட வந்து நிறைய கஸ்டமர் வந்து நைட்டிக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணுற மாதிரி நிறைய கஸ்டமர் ஆகிட்டாங்க. எல்லாமே நாங்கள் சும்மா ஆரம்பத்தில் கொஞ்சமாக தான் ஆரம்பித்தோம். நம்ம வந்து முதல்ல ரெடிமேட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து டெய்லர் கடையாக நம்ம வந்து ஆர்டர் எடுத்து ப்ளவுஸ் சுடிதார் தைக்கும்போது நம்ம நம்மளோட தொழிலை இதையும் சேர்த்து செய்வோமே, பிட்டா கேட்டாலும் கொடுக்கலாம், இல்லை தைச்சு தரலாம், நம்மளோட வியாபாரத்துக்கு இது நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொஞ்சம் சைடு வியாபாரம் பண்ணணும்னு நினச்சோம். இப்போ நல்லாவே போயிட்டு இருக்கு. நம்ம பகுதியில் ஜேவிஎஸ் அப்படின்னாலே எல்லாம் தெரியாத ஆளே கிடையாது. ஜேவிஎஸ்னா தரமாகவும் இருக்கும், நல்லா இருக்கும், ஸ்டிச்சிங் நல்லா இருக்கும், எல்லாருமே அதான் சொல்லுவாங்க. நம்ம கடைக்கு பெரிய போர்டு விளம்பரம்லாம் கூட வைக்கல, ஆனாலும் நம்மளை தேடி வருவாங்க. நம்ம கடையில் வேலையை வந்து பிஸியாக இருக்கிற அளவுக்கு நம்ம வேலை இருக்கு. அதே மாதிரி நமக்கு இதுலையும் நம்ம வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம கொஞ்சம் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஹோல்சேலாகவும் நம்ம பண்ணுறோம். இப்போ நான் எதுக்காக இதை மெயினாக அவங்க கூட சொல்லியிருக்கேன் அப்படின்னா, நீங்களும் ஒரு டெய்லராக இருந்தீங்கன்னா, தையல் கடை வச்சு தைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்களும் இன்னொருத்தருக்கு ஒரு வேலை கொடுக்கணும், ஒரு டெய்லருக்கு ரெண்டு டெய்லருக்கு நம்ம வேலை கொடுக்கணும். அதில் ஒரு பத்து ரூபா நீங்களும் சம்பாதிச்சிக்கணும், நாலு பேருக்கு வேலை கொடுத்த மாதிரி ஒரு மன திருப்தி இருக்கும், நமக்கு ஒரு ரெண்டு பேருக்கு வேலை கொடுத்த மாதிரி இருக்கும். அப்போ வேலையை நிற்காம போகணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நீங்கள் இந்த நைட்டி இதை நீங்கள் சேர்க்கலாம். நம்ம மினிமம் பத்து பிட்டு எடுத்தாலே நாங்கள் ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். வெறும் பத்து பிட்டு எடுக்கிறவங்களுக்கே நம்ம ஹோல்சேலில் கொடுத்துட்றோம். அதை நீங்கள் வாங்கி நீங்கள் ஒரு பத்தோ இல்லை இருபதோ ஒரு முப்பதோ ஒரு டேபிளில் நீங்கள் வச்சுட்டீங்கன்னா பார்வையில் கஸ்டமர் வரும்போது அவங்க அதை பார்த்துட்டு அவங்களுக்கு எனக்கு ஒரு நைட் தைச்சு அங்கே பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். வருஷ கணக்கில் உழைக்கும் துணி. துணி வந்து நம்ம வந்து கேரண்டியாக சொல்லலாம். நம்ம ப்ளஸ் நம்ம தைச்சு தரது வந்து நம்ம தைக்கிறதுனால எப்படி நம்ம ப்ளவுஸ் சுடிதாருக்கு நம்ம எப்படி பொறுப்பாக தைக்கிறோம், எப்படி தையல்லாம் டபுள் தையல் போட்டு அவங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணதெல்லாம் அளவெல்லாம் எப்படி கரெக்டான சரியான அளவு வச்சு நெக்கு தேவையான அளவு, கை லூஸ் எவ்வளோ தேவை, கை இறக்கம் எவ்வளோ தேவை, நெக்கு இறக்கம் எவ்வளோ வைக்கணும், அப்படி அதெல்லாம் கரெக்டாக நம்ம தெரிஞ்சு அவங்களுக்கு தேவையான அளவு நோட் பண்ணிட்டு அதை தைச்சு கொடுக்கும்பொழுது நம்ம சாதா ப்ளவுஸ் நம்ம ஏரியாவில் சாதா ப்ளவுஸ் எவ்வளோ தைக்கிறீங்களோ, நீங்கள் எவ்வளோ சாதா ப்ளவுஸ்க்கு வாங்குறீங்களோ அந்த கூலி நைட்டிக்கு போடலாம், தாராளமாக அந்த ரேட்டு போடலாம். நமக்கு வந்து எம்மிங் வேலை கூட அதில் மிச்சம் தான். நைட்டியும் அந்த சாதா ப்ளவுஸ் தைக்கிற நேரமும் ஒரே நேரம் தான் வரும். ஓகேவா? நம்ம நைட்டி சிப்பிடாக கூட தைக்கலாம், ஆனால் நம்ம வந்து அவசர அடி அடிக்கக்கூடாது. ரெடிமேட்லாம் ரொம்ப அவசரத்தில் தைச்சு வருவாங்க. அப்போ அதுக்கு மேல் தையல் போடணும், அது கை லூஸ்லாம் திரும்ப ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ரெடிமேட் மாதிரி இல்லாமல் கஸ்டமைஸ் பண்ணுறது, நம்ம துணியை காமிச்சிடுறோம். அப்போ அது துணி வந்து அவங்களுக்கு எது வேணாலும் அவங்களுக்கு பிடிக்கும்.
இப்போ நம்மகிட்ட இந்த துணி இருக்குன்னா எனக்கு இதில் வந்து நம்ம ரெடிமேடாக தைச்சு வச்சிருந்தீங்களேன், இப்போ எலாஸ்டிக் மாடல் தைச்சு வச்சிருப்போம். அவங்க பைப்பிங் மாடல் கேட்பாங்க, இல்லை எனக்கு ஜிப்பு வேணும்னு கேட்பாங்க. ஜிப்பு இறக்கமாக இருந்தால் நல்லா இருக்கும்னுவாங்க. லாங் ஜிப்பு அவங்களுக்கு போகிறதுக்கு என்ன கரெக்டு போகிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இல்லை பீட் பண்ணுறதுக்கு பீடிங் ஜிப்பு வேணும்னு கேட்பாங்க. லாங் ஜிப்லேயே கூட அந்த பீடிங் மதர் மதர் நைட்டி கேட்பாங்க. அந்த மாதிரி இதை எது இருந்தாலும் நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். வெறும் பிட்டாக இருந்தால் அந்த கஸ்டமர் எடுத்து காமிச்சு எது கேட்டு எப்படி கேட்குறாங்களோ அது மாதிரி தைச்சு கொடுக்கலாம். அப்போ நம்மகிட்ட பிட்டு நிறைய போட்டு வைக்கணும்னு இல்லை, முதலீடு வந்து ரொம்ப முடக்கணும், நிறைய முடக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ ஒரு இருபது முப்பது பிட்டு இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓட்டம் எப்படி இருக்கு, டிசைன் நிறைய கேட்குறாங்களா, வர்றவங்க டிசைன் கேட்குறாங்கன்னா அப்போ பத்து பத்தா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையானதை நம்ம வந்து திரும்ப ஒரு பத்து பத்து பீஸை நீங்கள் வாங்கி அது கூட சேர்த்து வச்சு கண்டிப்பாக இது உங்களுக்கு நல்லா சக்ஸஸாக இருக்கும். நம்ம நாங்கள் வந்த வழியே நம்ம வந்து வந்ததை நான் சொல்கிறேன், எங்களுக்கு நல்லாவே போயிட்டு இருக்கு. அதோட என்னோட அனுபவத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன், பகிர்றேன். உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேவைப்படுறவங்க நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நைட்டி நாங்கள் வந்து பத்து பீட்டாவும் தர்றோம் ஹோல்சேலில். ப்ளஸ் சரி எங்களுக்கு தைக்க தெரியும்ப்பா, ப்ளவுஸ் தைக்க தெரியும், சுடிதார் தைக்க தெரியும், ஆனால் நைட்டி வந்து தைக்க தெரியாது. நைட்டினா சில மாடல் தைப்போம், இந்த piping model, Titanic pipe model தைக்க தெரியாது, அப்புறம் யோக் வச்ச நைட்டி தைக்க தெரியாது. இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் அது மாதிரிலாம் கேட்பாங்களே. ஆனால் அதிகமாக கேட்கறது ஒரு நாலு அஞ்சு மாடல், ஜிப்பு மாடல் ஒன்று, அடுத்தது சுடிதார் மாதிரி அப்படியே போட்டுக்கிற மாதிரி ஒன்று, ப்ளஸ் வந்து பீடிங் ஜிப் வைப்பாங்க சைடில் கேட்பாங்க. அடுத்தது இந்த யோக் கட்டிங் வர மாதிரி ஒரு மாடல். இந்த மாதிரி ஒரு நாலு மாடல்லேருந்து அஞ்சு மாடல் தான் அதிகமாக வந்து கஸ்டமர்ஸ் கேட்கறது. அந்த கஸ்டமர் அது நாலஞ்சு மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன் கிளாஸில் ட்ரைனிங் கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஆன்லைன் நம்ம ஆல்ரெடி யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்கோம். யூடியூப்லேயும் நம்ம வந்து மைக் ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணிக்கிட்டேன். யூடியூப்லேயும் நம்ம வந்து ஆல்ரெடி போட்டிருக்கோம், அது ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. நம்ம எலாஸ்டிக் மாடல் எப்படி, டைட்டானிக் பைப் மாடல்லாம் எப்படின்னு நம்ம அதை கிளாஸாகவும் ஆன்லைன் கிளாஸாகவும் எடுக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து விரிவுபடுத்தணும், நம்மளும் நம்ம விரிவுபடுத்தணும், நாலு பேர் சொல்லி கொடுத்த மாதிரி இருக்கும், நம்மளோட பொருளாதாரத்தையும் வளர்த்துக்கணும், நம்மளும் மேம்படணும், நல்லா வரணுன்றதுக்கான எண்ணத்துல தான் நம்ம ஏதோ ஷேர் பண்ணுறோம். சரியா? நீங்கள் உங்களுக்கு வேணும்னா ஆன்லைன் கிளாஸில் உங்களுக்கு எலாஸ்டிக் மாடலு எப்படின்னா நம்ம தைக்கிறது வந்து ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும். அவங்க எப்படி எதிர்பார்க்குறாங்களோ அது மாதிரி இருக்கும். லூஸ் ஃபிட்டிங்னா லூஸ் ஃபிட்டிங் கொடுப்போம், மீடியம் ஃபிட்டிங்னா மீடியம் ஃபிட்டிங் கொடுப்போம், கொஞ்சம் டைட்டாக எனக்கு ஃபிட்டாக வேணும்னா ஃபிட்டாக கொடுப்போம். அந்த மாதிரி எல்லாமே அதே மாதிரி எலாஸ்டிக் மாடலும் சும்மா ஏதோ ஏனதானலாம் செய்யறதில்லை, எதுவுமே நம்ம ஏனதானு செய்ய மாட்டோம். எல்லாமே அவங்களுக்கு எப்படி ஒல்லியாக ஹைட்டாக இருப்பாங்க, சில பேர் குள்ளமாக இருப்பாங்க, நல்லா பாடியாக இருப்பாங்க, ஹைட் வெயிட்டாக இருப்பாங்க, எப்படி இருந்தாலுமே அவங்களுக்கு என்ன துணி இருக்குது, என்ன வேணும், அவங்களுக்கான துணியில் எப்படி மூணு மீட்டரில் வேணுமா, மூணு இருபது, மூணு நாற்பது, இல்லை மூணு மீட்டர்லேயே அகலம் அதிகமானது, அந்த மாதிரி அவங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி கிளாத்து நம்ம கொடுத்துருவோம். இருக்கு நம்மகிட்ட. அதை அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு தைச்சு அவங்களுக்கு அளவெடுத்து அவங்க கேட்குற மாடல், அவங்களுக்கு எப்படி பைப்பிங் மாடல் வேணுமா, டைட்டானிக் பைப்பிங் மாடல் வேணுமா, கல்கத்தா மாடல் வேணுமா, ஜிப்பு மாடல் வேணுமா, இந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு மாடல் இருக்கு. அதே இது அளவு நைட்டி கொடுத்தாலும் அந்த அளவு நைட்டியும் நம்ம அளவு எடுத்து அதுல என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே பர்ஃபெக்டா, அதுல ஏதாவது கரெக்ஷன் சொன்னாங்கன்னா அதை எப்படி நம்ம சரி பண்ணிக்கணும், அதே மாதிரி அந்த அளவு நைட்டி மாதிரி எனக்கு கொடுத்து தைச்சு கொடுத்துருங்க அப்படின்னாலும் இந்த ஒரு ஏழு மாடல் ஏழு மாடலுமே நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸ்ல கவர் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க ஆன்லைன் கிளாஸ்ல நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் உங்களோட தொழிலை வந்து நீங்கள் மேம்படுத்திக்கலாம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப தெளிவாக சொல்லிக் கொடுக்குறோம், கஷ்டமே இருக்காது. ஏன்னா நைட்டிங்கிறது நமக்கு வந்து ஈஸியான வேலை தான், ஆனாலும் அதையும் நம்ம சரியாக செய்யணும். ஓகேவா? ப்ளவுஸ் சுடிதார் எப்படி தைக்கிறோமோ அதே மாதிரி தான் இதுவும் நம்ம சரியாக செஞ்சு கொடுத்துட்டோம்னா கஸ்டமர் நம்மளை திரும்ப தேடி வர ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இது ஒரு வேலை வாய்ப்பாக நமக்கு வந்து அடுத்தடுத்து ரொட்டேஷன் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா இப்போ காலத்தில் வந்து அதிகமாக வெயில் தான் வந்துட்டு இருக்கு.
நமக்கு அதிகப்படியான நாள் வந்து வெயில் காலமாக தான் இருக்குது. அதே மாதிரி வீட்டில் அதிக பேர் யூஸ் பண்ணுறது எல்லாமே வீட்டில் இப்போ நைட்டி தான் போடுறாங்க. அதையே கம்ஃபர்டபுளாக வீட்டுக்குள்ளே போடுறதுனால கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னு நினைப்பாங்க. சில பேர் கொஞ்சம் நைட்டு கொஞ்சம் நெக்கு ஃப்ரீயாக கேட்பாங்க, சில பேர் கரெக்டாக வேணும்னு கேட்பாங்க, கை தூக்குனா கை வந்து ரொம்ப அதிகமாக அசிங்கமாக இருக்கக்கூடாதுன்னு கேட்பாங்க. அப்போ அழகா வெளியில கூட போட்டு பக்கத்தில் கடைகளுக்கு போட்டு போறோம்னா கூட சைடு பாக்கெட் வச்சு கொடுத்துறோம். நம்ம ஃபோன் வந்து பாக்கெட்டில் வச்சுக்கிற மாதிரி. அதனால பக்கத்தில் கூட வெளியில போறவங்க கூட அழகாக கரெக்டாக நல்லா ஃபிட் கரெக்டாக இருக்கிறதுனால அவங்க வெளியிலையும் போட்டு போகிறாங்க. எப்படி வேணுமோ அதே மாதிரி நமக்கு தைச்சு கொடுத்துருவோம். அதே மாதிரி அம்பல்லா டாப் தைக்கிறது அதுக்கு தனியாக துணி இருக்குது, அதெல்லாம் தனித்தனி. இப்போ நைட்டி வந்து நீங்கள் சைடில் வச்சு நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாஸே ஆகாது. அதுதான் நான் முக்கியமாக இப்போ நைட்டிக்காக தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அடுத்தடுத்து நான் உங்களுக்கு ஒன்று நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நம்மகிட்ட கிளாஸ் போயிட்டு இருக்கு, ஆன்லைன் கிளாஸ் போயிட்டு இருக்கு. தேவைப்படுறவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் நான் ரெண்டு நம்பர் கொடுக்குறோம். இந்த ரெண்டு நம்பர் டிஸ்பிளேல வைக்கிற பாருங்க, அந்த ரெண்டு நம்பரும் நோட் பண்ணிக்கோங்க. மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. பிட்டு வந்து நமக்கு ஹோல்சேலில் நாங்கள் கொடுக்குற ரேட் நூறு பீஸ் இரநூறு பீஸ் இருக்காங்க இல்லையா, அதுக்கான ரேட்டே நாங்கள் பத்து பிட்டு மினிமம் பத்து பிட்டுக்கு கொடுக்குறோம். ஏன்னா நம்மள மாதிரி தான் வந்து புதுசாக தொடங்குறவங்களுக்கு நம்மள மாதிரி ஒரு கஷ்டத்துலேருந்து தான் ஆரம்பிப்பாங்க. எங்களுக்கு நாங்கள் அந்த கஷ்டத்துலேருந்து தான் வந்திருக்கோம், எங்களுக்கு அது தெரியும். அப்போ பத்து பிட்டு இருபது பிட்டு முதல்ல வச்சு பார்க்கலாம். அது நம்ம மொத்தம் அது வந்து ஒரே தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பத்து பிட்டு இருபது பிட்டையும் ஒரு டிசைன்ல ரெண்டு டிசைன்லேயே வச்சிருந்தா அவங்க அந்த கஸ்டமர் எடுக்க முடியாது. அதனால நம்ம வந்து பிரிச்சு கூட கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுல ஒரு இப்போ ஜெய்ப்பூர் காட்டன் இதுல ஒரு பிட்டு கொடுங்க, இது குட் நைட் மாடல் இதுல ஒன்று கொடுங்க, இந்த அஜரக் பிரிண்ட் இது ஒரு ஒன்று ஒன்று கொடுங்க, இந்த பத்து கிலோ இது ஒன்று கொடுங்க. அதே மாதிரி இப்போ Titan tie and dye printing வந்து இல்லையா பாந்தினி இதுல ஒன்று இதுல ஒன்று, இது டான்சிங் கேர்ள் இதுல ஒன்று, இது வந்து ரெகுலர் ஐட்டம், இது பிளைனு, இந்த மாதிரி எல்லாமே இந்த மாதிரி கலந்து எதுல வேணாலும் மூணு இருபது மூணு நாற்பது இந்த மாதிரி எல்லாம் கலந்து பத்து பிட்டு கேட்டால் கூட நாங்கள் தருவோம். ஏன்னா நம்ம அந்த டெய்லரிங்கோட இது நமக்கு தெரியும். ஏன்னா ஏன்னா நம்ம வந்து இதுல ஒரே செட்டாக அப்படியே பத்து பிட்டு வச்சிருந்தோம்னா இருபது பிட்டு வச்சிருந்தோம்னா அது வந்து டிசைன் கம்மியா இருக்கும். அப்போ எல்லாத்துலயுமே கலந்து இந்த மாதிரி இதுல வந்து இதுல ஒன்று இதுல ஒன்று அப்படி கலந்து ஒரு இருபது பிட்டோ பத்து பிட்டோ ஃபர்ஸ்ட் எப்படி நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்களோ உங்களோட பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி. அதே மாதிரி நெக் டிசைன் போட்டது கூட இருக்கு, நிறைய நெக் டிசைன் போட்டதெல்லாம் நிறைய அவைலபிள் இருக்கு. அது மாதிரி பெரிய சைஸ் இருக்கு, இதுலயும் சின்ன சைஸ் இருக்கு, மூணு மீட்டர் அதிகமாக அவைலபிள் இருக்கு. இதை டாப்பாகவும் தைக்கலாம், இல்லை அப்படியே இதை வந்து சுடிதார் நெக் ஈஸியாக அடிச்சு திருப்பி அப்படியே அழகா செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் அளவு ஃபிட்டிங் நம்ம கரெக்டாக கொடுத்துட்டோம்னா ஜிப்பு வர மாதிரினா இந்த எம்ப்ராய்டரியிலே ஜிப்பு வர மாதிரியும் இருக்கு. ஜிப்பு இல்லாமல் தைக்கணும் அப்படின்னா அந்த ரவுண்ட் நெக்கு நார்மலாக அந்த மாதிரி வருது. மூணு நாற்பது மூணு இருபது அது மாதிரி எல்லாமே இருக்கு. நீங்கள் நாங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்தையுமே நாங்கள் ஷேர் பண்ணுவோம். அப்போ உங்களுக்கு எது எது வேணுமோ கலந்து எடுத்து நீங்கள் வந்து கஸ்டமருக்கு நீங்கள் தைச்சு கொடுக்கலாம். ஏன்னா நம்ம அப்படி தான் இருந்தால் நம்ம அடுத்தடுத்து படிப்படியாக ஒரு இதாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மேலே வந்துட்டு இருக்கோம். நம்மளை நம்பியும் நம்ம அண்ணனுங்க மச்சாங்க எல்லாம் ஃபேமிலி இருக்காங்க. அப்போ நம்ம பொருளாதாரத்தை நானும் வளர்த்துக்கணும், நல்லா நாங்களும் அதை வரணும் அப்படின்றதுனால எனக்கும் ஒரு பத்து ரூபா கிடைக்கட்டும், நீங்களும் நல்லா இருக்கணுமே, எல்லாரும் நம்ம நம்ம தையல்துறை சார்ந்தவங்க எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணுவோம். நம்மளோட வளர்ந்து வந்த விதத்தை நம்மளோட என்ன என்னோட அனுபவத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. சப்போஸ் உங்களுக்கால முடியலையா, முடி கண்டிப்பாக முடியாமல் இருக்காது. அதுக்கு தான் நாங்கள் ஒரு ஸ்கீம் கூட சொல்லியிருந்தோம்.
பத்தாயிரம் ரூபா ஸ்கீம் அப்படின்னு பத்தாயிரம் ரூபா நீங்கள் கட்டி அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கான பொருள் எடுத்துட்டீங்கன்னா அந்த பத்தாயிரம் ரூபா அப்படியே அதுலேருந்து ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்கீங்கன்னா சப்போஸ் என்னைக்கு இருந்தாலும் நீங்கள் அது வேணாம் நான் இதை வந்து விட்டுற போறேன் அப்படிங்கிற மாதிரி என்ன இருந்ததுன்னா நீங்கள் எங்களுக்கு அப்படியே ரிட்டர்ன் அனுப்பிச்சிடலாம். ஓகேவா? ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்டு காசு திருப்பி வாங்கிக்கலாம். நம்ம இதுவும் ஒரு வாய்ப்பாக கொடுக்குறோம். ஏன்னா சில பேர் வந்து நம்ம ஆரம்பித்தோம், ஆசைப்பட்டு நம்ம ஆரம்பிச்சிட்டோம், ஆனால் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு, இல்லை என்னால் தொடர்ந்து பண்ண முடியல அப்படின்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துட்டு அது அப்படியே நின்று போயிருமே, அதை ஏதாவது ஒரு ரேட் ரேட்டுக்கு தள்ளி விடுற மாதிரி ஆயிடுமே அப்படின்னு வந்து ஃபீல் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதுவும் சொல்கிறோம். இது ப்ளவுஸ் பிட் இருக்குது, நம்மகிட்ட சாரீஸ் காட்டன் சாரீஸ் இருக்குது. அப்புறம் வந்து நம்ம இந்த மாதிரி ரன்னிங் மெட்டீரியலில் வந்து நம்ம ரன்னிங் மெட்டீரியலே வந்து ஃபுல்லாக வச்சுருக்கோம். டாப் மெட்டீரியலுங்க கம்மி விலையிலையும் இருக்குது, சில்க் காட்டன்ஸில் இருக்குது, அதே மாதிரி இப்போ இது பாப்ளின் கிளாத்துங்க இருக்குது, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. பிட்டில் நம்ம வந்து மெயினாக வந்து டூ பை டூ பிட்டு நீங்கள் வச்சுக்கலாம், காட்டன் நைட்டி வச்சுக்கலாம். அதே மாதிரி சுடிதார் மெட்டீரியல்ஸ், சுடிதாரில் வந்து காட்டன் எல்லாமே காட்டன் தான். அதெல்லாம் ரெகுலராக போகக்கூடிய ஐட்டம். நம்ம ஹோல்சேலும் கொடுக்குறோம், ரீட்டைலுக்கு இருக்குது. நம்ம வந்து நீங்கள் வியாபாரத்துக்கு போது நம்ம அதை ஹோல்சேலாக கொடுத்துருவோம். இந்த பத்தாயிரம் ரூபா ஒரு ஸ்கீம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, பத்தாயிரம் ரூபா தொகுப்பு மாதிரி வச்சு அதில் வந்து உங்களுக்கு churidar material, blouse bit, nighty இதெல்லாம் கலந்து கொடுத்துருவோம். எல்லாத்தையுமே நீங்கள் வச்சுக்கிட்டு நம்மகிட்ட வர்றவங்க அது ஏன்னா பார்க்கும்பொழுது ஒரு ஆசை வரும் அவங்களுக்கு, இல்லை நம்ம கலர் இந்த கலர் நமக்கு தேவைப்படுது இதை எடுத்துக்கலான்னு அந்த மாதிரி எடுப்பாங்க. எதுவும் அதில் ஒரு பத்து ரூபா கிடைக்கும், இதில் ஒரு பத்து ரூபா கிடைக்கும், நமக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இதே மாதிரி தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம வளரலாம் அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நம்ம நம்ம என்னோட அனுபவத்தை உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே விவரங்களுக்கு வேணும்னாலும் எங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு பண்ணீங்கன்னா உங்களுக்கு வீடியோ கால் போட்டும் காட்டுவாங்க. வீடியோ கால் எடுக்கணும்னாலும் எடுக்கலாம். தனியாக எனக்கு மெட்டீரியல் மட்டும் நீங்கள் வாங்கி மெட்டீரியல் சேல்ஸ் பண்ணாலும் பண்ணலாம். இல்லை ரெடிமேடாக நீங்கள் தைச்சு வைக்கணும்னு நினைச்சாலும் அதுக்கான ரெடிமேடுக்கான துணி ரேட்டு கம்மியிலேயே இருக்குது, கொஞ்சம் ஹெவிலேயே இருக்குது, ரேட்டு கம் மீடியம் ரேட்லேயே இருக்குது. ரெடிமேட் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இல்லை நான் தச்சு வச்சு தொங்க விட போகிறேன், வந்து வரவங்க வரவங்க வாங்கிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக டைட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி பண்ணாலும் பண்ணலாம். உங்களோட விருப்பம் எப்படி வேணாலும் பண்ணுங்கள். நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அடுத்த அடுத்து நம்ம பண்ணணுன்ற நோக்கத்தில் தான் நம்ம இதை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து நம்ம தையல் துறை சேனலில் பயணிக்கலாம். அதேமாதிரி நம்ம ஜேவிஎஸ் டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து இன்னும் என்னென்ன வியாபாரங்கள் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களோட அப்பப்போ ஷேர் பண்ணுறேன். நன்றி.